கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் இந்த இயக்கத்தை நாங்கள் பல நிகழ்ச்சிகள், லட்சக்கணக்கானவர்கள் திரண்ட பல நிகழ்ச்சிகள், முல்லை பெரியாருக்கெல்லாம் அப்படிதான் லட்சக்கணக்கானவங்க வந்தாங்க கம்பம் பள்ளத்தாக்குக்கு. போராட்ட கட்டத்தின் உச்சக்கட்டத்தில் போக முடியாத அளவுக்கு நெருக்கடி இருந்தது. ஆனால் எந்த விபரீதமும் நடக்காமல் பார்த்து கொண்டோம். ஆகவே இதை ஒட்டி தேர்தலில் இது என்ன முடிவுக்கு வரும், ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாலை கச்சேரிகளிலே, மாலை நேர வாதங்களிலே கேட்டாலே ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். என்ன சொன்னாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தான் வரப்போகிற 26 சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும் என்பதிலே எள்ளளவும் ஐயமில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற இந்த கூட்டணியிலிருந்து ஒரு சிறு சேதாரம் கூட ஏற்படாது. எல்லோரும் கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாகத்தான் இந்த கூட்டணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. நிறைய சாதனைகள் ஆட்சிக்கு வந்து சொல்லாதவற்றையெல்லாம் செய்து முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அரசு ஒவ்வொரு தரப்புக்கும் என்ன தேவையோ அதை செய்து தாய்மார்களுக்கு கொடுப்பதோடு, நிதி கொடுப்பதோடு, இலவச பேருந்து போல பல திட்டங்கள், மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றி வருகிற காரணத்தினால் அவர்கள் பொதுமக்களிடத்திலே இந்த அரசுக்கு நல்லாதரவு இருக்கிறது என்பதுதான் நான் விசாரித்த அளவிலே நான் உறுதிப்படுத்தி கொண்டது. அதிலே எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. அவர்கள் இப்பொழுது நடத்தப்படுகிற ஆருடங்கள், யூகங்கள், கணிப்புகள் இதன்படியெல்லாம் நடக்காது தேர்தலில். இன்னொரு முக்கியமான செய்தி, ஈழத்தில் எப்படி இனப்படுகொலை நடந்ததோ அதை போல பலஸ்தீனத்திலே காசாவிலே லட்சக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முழுமையாக காசாவையும் அந்த பலஸ்தீன மக்களுடைய பூர்வீக இடம்தானது. இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த பிரச்சனை யூதர்களுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே ஜெர்மனியிலே நாஜிகளின் தலைவன் ஹிட்லர் யூதர்களை வேட்டையாடி 60 லட்சம் யூதர்களை கொன்றான். அவ்வளவு பெரிய இனப்படுகொலைக்கு ஆளான அதே யூதர்கள் அதனையே இங்கே உள்ள பலஸ்தீன மக்களுக்கு செய்வது மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம். இதற்கு எல்லா விதத்திலும் பக்கபலமாக தூண்டுதலாக இருப்பவர்தான் டொனால்டு ட்ரம்ப். அவர் இங்கே ஒன்று பேசுகிறார், அங்கே ஒன்றை பேசுகிறார். நான் தான் பஞ்சாயத்து பண்ணி வச்சேன் இந்தியா பாகிஸ்தானுக்கு, அதனாலதான் அந்த போர் நின்னதுன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லுகிறார். அதை திரும்ப திரும்ப இந்திய அரசு மறுத்தாலும் அவர் அதனையே சொல்லிக்கொண்டு எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விட்டது என்று. இதுவரை நோபல் லாரேட், நோபல் பரிசு வாங்கிய எவரும் அது கிடைக்கணும்னு முயற்சி பண்ணதும் கிடையாது, அது எனக்கு நோபல் பரிசு எனக்கு கொடுக்கணும்னு சொன்னதும் கிடையாது. உளறலுக்கு மேல் உளறல், ட்ரம்ப் உளறல். அமெரிக்காவிலேயே சர்வாதிகாரியை வெளியேறு, ஜனநாயகத்தை காப்போம் என்று முக்கிய நகரங்களிலெல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான பேரணிகள், இதுவரை எந்த ஜனாதிபதிக்கும் இப்படி எதிர்ப்பு பேரணிகள் நடைபெற்றதில்லை. ஆகவே இந்த இஸ்ரேல் பிரச்சனையிலே பலஸ்தீன மக்கள் படுகொலைக்கு அமெரிக்காவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். உக்ரைனிலே ரஷ்ய இராணுவம் ஏராளமானவர்களை கொன்று இன்னும் அந்த கொலைகளை மீதமிருக்க மக்களையும் கொன்றொழிக்க வேண்டும் என்ற விதத்திலே ரஷ்ய அதிபர் புடின் செய்து கொண்டிருப்பது கண்டனத்துக்குரியது. ஜெலன்ஸ்கி அந்த உக்ரைன் மக்கள் போர்க்களங்களிலே தீரர்கள். இரண்டாம் உலக யுத்தத்திலே ரஷ்யா வெற்றி பெறுவதற்கு பல காரணங்களில் ஒரு காரணம் உக்ரைன் வீரர்களுடைய போர்க்குணம், அவர்களுடைய அஞ்சாத தைரியம், அவர்கள் அப்படிப்பட்ட வழியிலே வந்தவர்கள். ஆனால் பாதிக்கு மேல் கட்டிடங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டு விட்டன, லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஆக பாலஸ்தீனமும் உக்ரைனும் இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்து நாடுகளும் கவலைப்படுகிற அளவுக்கு மரண பூமிகளாக மாறிக்கொண்டிருப்பது மிகவும் மனவாட்டத்தை தருகிறது. இதில் அமெரிக்காவையும் குற்றம் சாட்டுகிறேன், ரஷ்ய அதிபர் புடினையும் நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்திய அரசு ஒரு பக்கத்தில் இஸ்ரேலோடு நட்புறவு கொண்டாட முயல்கிறதே, பண்டித நேரு காலத்திலிருந்தே பாலஸ்தீனத்தை ஆதரித்து வந்திருக்கிறோம். நம்முடைய வெளிநாட்டு கொள்கைகளில் நான் என்னுடைய பழைய நாடாளுமன்ற பேச்சுக்களை எல்லாம் இப்பொழுது தொகுத்து கொண்டிருப்பதால் பார்த்தேன். நாடாளுமன்றத்தில் பலமுறை பாலஸ்தீன மக்களுக்காக நான் வாதாடி இருக்கிறேன். அந்த பாலஸ்தீன மக்களுக்கு, பாலஸ்தீனத்துக்கு சுயநிர்ணய உரிமை, சுதந்திர நாடாக அவர்கள் ஆக்கப்பட வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கு இதற்கு மேலும் துன்பம் கொடுக்கக்கூடாது என்று உலக நாடுகள் எல்லாம் அழுத்தம் கொடுத்து இந்த காசா படையெடுப்பு தாக்குதலையும் நிறுத்தவும், உக்ரைன் மீது ரஷ்யா மூர்க்கத்தனமாக அந்த மக்களை கொன்று குவிக்கின்ற அந்த கொடுமையை நிறுத்தவும் உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முன்வர வேண்டும். அமெரிக்கா இதிலே இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு இந்த படுகொலைகளுக்கு பின்னணியில், இது குறிப்பாக காசா படுகொலைக்கு பின்னணியிலே இருக்கிறது என்பதையும் நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன்.
இப்ப வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கட்சிகளுமே முக்கிய தலைவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நடந்து முடிஞ்ச இப்ப இந்த கரூர் சம்பவத்துல பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா வந்து இந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததும் மேலும் வந்து பாதுகாப்பு வந்து காவல்துறை தரப்புல இல்ல, சரியா இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுத்தணும், மற்றொரு பக்கம் விஜயை வந்து அதிமுக பாஜக கூட்டணி அனுசரிச்சுக்கிற மாதிரி பாக்குறாங்க. இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் இதை கண்டெல்லாம் பயப்படுன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவும், திமுக கழகம் கட்டுக்கோப்பான ஒரு கட்சி, ஒரு இராணுவ கட்டுப்பாடுடைய கட்சி. அந்த கட்டுப்பாடு அப்படியே காக்கப்படுகிறது. திமுக கழகம் மக்கள் இடத்திலே தொடர்ந்து இடைவிடாமல் ஆங்காங்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதனாலே வரப்போகிற தேர்தலில் எந்த பாதிப்பும் திமுக கூட்டணிக்கு ஏற்படாது. மற்றவர்கள் யூகிப்பதைப் போல ஒரு புதிதாக வந்தவர் பெருமளவுக்கு வெற்றி பெற்று விடுவார் என்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது.
சார், பீகார் மாநில தேர்தலுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க இந்தியா கூட்டணி தேஜஸ்வி யாதவ். பீகார் மாநில தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் வந்து முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க தேஜஸ்வி யாதவ்.
பீகார் தேர்தல்
அதை பத்தி உங்களுக்கு.
ஆமா, பீகார் எப்பயுமே ஒரு பிரச்சனைக்குரிய மாநிலம். இப்போ லாலு பிரசாத்துடைய மகன் தான் இப்போ வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அந்த கூட்டணியில் இருந்து ஒரு கட்சி தனியாக போயிருச்சு, அவங்க தனியாக போட்டி போடுறாங்க. அதனால் பீகார் தேர்தல் இந்த முடிவுதான் உறுதியாக வரும் என்று யூகித்து சொல்ல இயலவில்லை.
சார், இந்த மழை வெள்ள பாதிப்புகள்ல அரசு நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
இரவும் பகலுமாக தலைமைச் செயலகத்திலேயே இருந்து கொண்டு இயக்கிக் கொண்டு ஆங்காங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் அனுப்புவதோடு சட்டமன்ற உறுப்பினர்களையும் அந்தந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகளையும் அனுப்பி உரிய வகையிலே எந்த சேதமும் ஏற்பட்டு விடாத அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாவுக்கு கொண்டு வராங்கன்னு சொல்லி ஒரு அன்புமணி குற்றச்சாட்டு.
அவர் குற்றச்சாட்டியிருந்தார். அவர் எந்த ஆதாரங்களை எல்லாம் முன் வச்சிருக்காருன்னு பார்க்கணும். என்னென்ன ஆதாரங்கள்னு அவர் காட்டணும் இல்லை. அதனால் அன்புமணி அவர் கட்சி நடத்துறதுக்காக தினம் ஒரு அறிக்கை விடுவார். அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
நன்றிங்க சார்.
ரொம்ப நேரமாக காத்திருக்கீங்க. ரொம்ப நாளாக நான் பெருசாக உங்களை பார்க்கல.
ரொம்ப நாளா வந்தோம்.
ரொம்ப நன்றி, நீங்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு. உடனே நான் வந்தேன்.
சந்தோஷம், சந்தோஷங்க.
நல்லா கேட்டார்.
ஆ சரி.